வணக்கம். ஒரே நாடா இருந்த ஒரு நிலம் எப்படி ரெண்டா உடைஞ்சது? இன்னைக்கு நாம இந்திய பிரிவினையோட கதைக்குள்ள ரொம்ப ஆழமா போக போறோம். இது வெறும் பார்டர்களை பத்தின கதை மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையையே தலைகீழா மாத்துன ஒரு வரலாற்று சம்பவம்.
சோ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஏன் பிரிஞ்சாங்க? இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் மையம். இதுக்கான காரணம் ஒரே நாள்ல வந்ததில்ல, அது பல வருஷங்களா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த ஒரு கதை. வாங்க, அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாப்போம்.
பாருங்க, இந்த பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திடீர்னு நடந்த ஒரு விஷயம்னு நினைச்சுக்காதீங்க. அதோட வேர் பல வருஷங்களுக்கு முன்னாடியே ரெண்டு வேற வேற அரசியல் யோசனைகள் உருவாக ஆரம்பிக்கும் போதே ஊன்றப்பட்டது. இதோட ஒரு முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுனா, சர் சையத் அகமது கானோட அலிகார் இயக்கம் தான். அப்போ என்ன யோசனைனா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சா ஹிந்துக்கள் அதிகமா இருக்கிற ஒரு நாட்டுல முஸ்லிம்களோட உரிமைகளும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்படுமாங்கிற ஒரு பயம் வந்தது. அந்த இயக்கம்தான் முஸ்லிம்கள் ஒரு தனி அரசியல் சமூகம்ங்கிற கருத்தை ரொம்ப வலுவா முன்னாடி வச்சது. பிற்காலத்துல இரு நாடு கொள்கைன்னு சொல்லப்பட்ட விஷயத்துக்கு இதுதான் ஃபவுண்டேஷன்.
அப்ப காலத்துல ரெண்டு பெரிய அரசியல் சக்திகள் இருந்துச்சு. ஒரு பக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ், அவங்களோட ஒரே குறிக்கோள் பிரிக்கப்படாத ஒன்றுபட்ட சுதந்திர இந்தியா. இன்னொரு பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல உருவான அகில இந்திய முஸ்லிம் லீக். அவங்களோட முக்கிய நோக்கம் முஸ்லிம்களோட அரசியல் நலன்களை பாதுகாக்கிறது. பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த ரெண்டு பாதைகளும் வேற வேற திசையில தான் போயிட்டு இருந்துச்சு.
இந்த தனி அரசியல் அடையாளம்ங்கிற ஐடியா கொஞ்சம் கொஞ்சமா மாறி பாகிஸ்தான்ங்கிற ஒரு தனி நாடு வேணுங்கிற உறுதியான கோரிக்கையா உருவெடுத்தது. அந்த பாகிஸ்தான்ங்கிற பேரே ஒரு கனவு மாதிரி. எந்தெந்த இடத்தையெல்லாம் சேர்த்து அந்த நாட்டை உருவாக்கணும்னு யோசிச்சாங்களோ அத குறிக்கிறதா அத அமைஞ்சது. அடுத்து இந்த கதையே ஒரு குளோபல் டேர்னிங் பாயிண்ட சந்திக்குது. ஆமா, இரண்டாம் உலக போர். அந்த போர் வெறும் உலக வரைபடத்தை மட்டும் மாத்தல, இந்தியாவோட சுதந்திர போராட்டத்தோட வேகத்தையும் திசையையும் அப்படியே மாத்தி போட்டுடுச்சு. அரசியல்ல நிறைய அழுத்தம், எதிர்பார்க்காத வாய்ப்புகள்னு எல்லாமே உருவாச்சு.
இந்த டைம்லைனை பாத்தீங்கன்னா பிரிவினையை நோக்கி எப்படி வேகமா போனாங்கன்னு புரியும். நைன்டீன் நாட் சிக்ஸ்ல முஸ்லிம் லீக் ஃபார்ம் ஆச்சு. அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா நைன்டீன் தேர்ட்டி நைன்ல இரண்டாம் உலக போர் ஆரம்பிச்சப்போ நிலைமை ரொம்ப வேகமா மாறுது. போர் முடிஞ்சதும் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல பிரிட்டிஷ் கேபினெட் மிஷன் பேச்சுவார்த்தைக்கு வராங்க. அதுவும் தோல்வியில முடிய அடுத்த வருஷமே நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பிரிவினையும் சுதந்திரமும் ஒன்னா நடந்தே ஆகணும்ன்ற நிலைமை வந்துருச்சு.
இரண்டாம் உலகப் போர்ல பிரிட்டன் ரொம்ப பலவீனமாயிருச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இனிமேல் இந்தியாவ ஆள முடியாதுன்னு. சுதந்திரம் நிச்சயம், ஆனா எப்படி நாட்டை பிரிக்காம பிரச்சனை இல்லாம அதிகாரத்தை எப்படி மாத்துறது? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தேடதான் கேபினெட் மிஷன்.